யூடியூப் சேனல் மூலம் பார்த்து, ஐயா என் நாட்டுக்கு நான் திரும்பி போகணும், 38 வயதானதையா, திருமணம் செய்ய முடியல, விசா எங்களுக்கு எங்க தேசத்திலிருந்து தான் வரணும், அப்படிதான் கிடையாது, நடக்குமா நடக்காதா தெரியல. ஆனால் தேவ கிருபினால் கிட்டத்தட்ட 6 மாத காலம் அவருக்கு தொடர்ந்து ஜெபித்தோம். இன்னைக்கு தேவனுடைய கிருபினால், ஆண்டுடைய மகாபெரிய கிருபினால தொலைபேசி மூலியமா, வீடியோ கால் மூலமா சொந்த நாட்டுல ஒரு அழகான ஊழியக்கார மகளை நிச்சயம் பண்ணி 2 வருடத்துக்கு முன்ன தன் தாய் நாட்டுக்கு வரும்படி இந்த எம்பசில இருந்து அந்த எம்பசிக்கு பாஸ்போர்ட் அனுப்பி விசா அனுப்பி கர்த்தருடைய மகாபெரிய கிருபன் தன் சொந்த நாட்டுக்கு தேவன் குடியேற செய்தார். எத்தனையோ சாட்சி யூடியூப் சேனல் மூலம் சாட்சியை கேட்டு எவ்வளவோ பேர் சொல்ல போனா இன்னைக்கு மெசேஜ் நான் முடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பாக்கியவதி. என்னை முகமுகமா பார்த்து கடவுளுடைய கிருபனால் கைகுலித்து தேவனுடைய மகா பெரிய கிருபனால ஊழியக்காரனா உங்களுக்கு.